கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே End Time Labourers ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஸோ நம்ம போன வாரம் பைபிள் கொஸ்டின் ஒரு 10 கேள்விகள் வந்து பைபிள் கொஸ்டின் வந்து போட்டிருந்தோம். ஸோ அது வந்து யாருமே ஆன்சர் பண்ணவே இல்லை. சகோதரி ஆலிஸ் அவர்கள் ஒருத்தவங்க மட்டும்தான் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, மற்றபடி யாருமே ஆன்சர் பண்ணல. ரீசன் எனக்கு தெரியல. அது வந்து 10 கேள்விகள் இருக்குது, அது எப்படி சொல்றது அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா, இல்ல வந்து அது எப்படி கண்டுபிடிக்க தெரியலையா எப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து நீங்க பைபிள் ஆப்ல வந்து நீங்க சர்ச் பண்ணியே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான். நீங்க பைபிள் வந்து புரட்டி பார்த்து தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. நீங்க ஆப்ல சர்ச் பண்ணியோ இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணியோ நீங்க அதை சர்ச் பண்ணி கூட நீங்க சொல்லலாம். அதுக்காக தான் வந்து அப்படி வந்து கேள்விகள் கேட்டிருக்கிறோம். ஸோ அது வந்து நீங்க பைபிள்ல தான் புரட்டி பார்த்து சொல்லணும் அப்படின்றது கிடையாது. அதனால உங்களுக்கு வந்து அந்த பழைய கேள்விகள் 10 கேள்வியுடைய அந்த லிங்க் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போட்டு நான் பின் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து நீங்க பாருங்க. பார்த்துட்டு அந்த 10 கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணுங்க. இப்போ கொடுக்கக்கூடிய இந்த 10 கேள்விகளுக்கும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இந்த கேள்விகள் எதுக்காக அப்படின்னா பைபிள்ல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கேள்விகள் கேட்கப்படுது. அதே மாதிரி இந்த கேள்விகளுக்கான ஆன்சர் ஒரு மாசத்துக்கு 30 கேள்விகள் கேட்கப்படும். போன வாரம் 10 கேள்வி கேட்டிருந்தோம், இந்த வாரம் 10 கேள்வி, அடுத்த வாரம் 10 கேள்வி. 30 கேள்விகளுக்கான பதில் ஜூன் மாசம் 30ஆம் தேதிக்குள்ள நீங்க அனுப்புனா போதும், அவசரம் கிடையாது. ஜூன் மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ள நீங்க கூகுள் பார்த்தோ இல்ல வந்து பைபிள் ஆப் இருக்குது, அந்த ஆப்லயே வந்து நீங்க டைப் பண்ணி வேர்டு எல்லாம் டைப் பண்ணீங்கன்னா வசனமே வந்துடும். அப்படி பார்த்தோ நீங்க வந்து வசனங்களை வந்து நீங்க அனுப்பலாம், பதில்களை வந்து நீங்க அனுப்பலாம். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து ஒரு 5 கண்டிஷன்ஸ் வந்து பழைய வீடியோல கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோல நீங்க பாருங்க. அது ஷார்ட்ஸ் மாதிரி தான் நான் போட்டிருந்தேன். ஒருவேளை ஷார்ட்ஸ் மாதிரி போட்டதுனால உங்களுக்கு அது புரியலையோ என்னன்னு தெரியல. ஸோ அந்த இதுல வந்து உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருந்தேன், எப்படி வந்து நீங்க பதில் கொடுக்கணும், பதில் அனுப்புறதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத போட்டிருந்தேன். ஒரு கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொன்னீங்க அப்படின்னா 5 பாயிண்ட் வரும். அந்த 5 பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு சில சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அந்த 5 பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த ரூல்ஸ் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணினீங்க அப்படிங்கும்போது 5 பாயிண்ட் கிடைக்கும். ஸோ மொத்தம் 30 கேள்விகளுக்கு 5 5 பாயிண்ட் அப்படின்னு வச்சா 150 பாயிண்ட். ஸோ ஒரு மாசத்துக்கு 150 பாயிண்ட் உங்களுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணா 150 பாயிண்ட் இருக்கும். So first, second, third, fourth, fifth 5 point எடுக்கிறவர்களுக்கு அவங்களுடைய பாயிண்ட் அடிப்படையில பரிசுகள் உங்களுக்கு வந்து வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவோம். அதனால நீங்க தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ இது வந்து யூடியூப்ல மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அதே மாதிரி உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல கூட உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ நீங்க எங்க பார்த்தாலும் பதில் சொல்லலாம். இப்ப நீங்க யூடியூப்ல பாக்குறீங்க, பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஃபைன். யூடியூப்ல பார்க்காதவர்கள் நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட நான் வச்சிருப்பேன், நீங்க அதை பார்த்தும் பதில் சொல்லலாம். இல்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ண நீங்க அதை பார்த்தும் பதில் சொல்லலாம். இல்லாட்டி ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடியவர்கள் ஃபேஸ்புக்லயும் நீங்க பதில் சொல்லலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடியவங்க அதுலயும் நீங்க பதில் சொல்லலாம். ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். உங்களுடைய பேரை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல போடணும். ஓகே, இப்ப ஸ்டேட்டஸ்ல நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரை போட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆன்சர் அனுப்பணும். அதே மாதிரி நீங்க வந்து Facebookல பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாவில பார்த்தாலும் சரி, அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்தாலும் சரி, எங்க பாத்தீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெயரை வந்து நீங்க கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்க தனியா அனுப்பணும். அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து நீங்க அப்படியே கரெக்டா நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிடும். நீங்க வந்து மாசம் மாசம் நீங்க எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸும் உங்களுக்கு வந்து யூடியூப்லயே போட்டுருவேன். ஸோ மாசம் மாசம் தான் உங்களுக்கு வந்து வார வாரம் கேள்விகள் கேட்கப்படும். ஆனா உங்களுக்கு மாசம் மாசம் தான் வந்து உங்களுக்கு பாயிண்ட் வந்து அப்டேட் பண்ணும். ஏன்னா வார வாரம் போட்டோம் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து மாச கடைசியில தான் நீங்க வந்து மொத்த கேள்விக்கும் பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு மாசம் மாசம் உங்களுக்கு வந்து அனுப்பிடுறேன். பட் வார வாரம் யார் யார் நீங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்ற அப்டேட்டும் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இந்த வாரம் சகோதரி ஆலிஸ் அவர்கள் மட்டும்தான் பதில் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. போன 10 கேள்விகளுக்கும் இந்த 10 கேள்விகளுக்கு 20 கேள்விகளுக்கும் பதில் அனுப்பக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதனால டைம் எடுத்துக்கோங்க. உட்காந்து நீங்க சர்ச் பண்ணி நீங்க அதுக்கான பதில் அனுப்புங்க. பதில் அளிக்க வேண்டிய முறை என்ன அப்படின்றது அந்த வீடியோல நான் கொடுத்திருக்கிறேன். நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ்லயே வந்து அந்த லிங்க் இருக்குது. அதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல என்ன ப்ரொசீஜர் இருக்கும். நீங்க ரெண்டு ப்ரொசீஜரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அந்த 10 கேள்விகளுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா அந்த யூடியூப் கமெண்ட்ல தான் வந்து உங்களுடைய பெயரை போட்டுட்டு அதுதான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பணும். சிலவங்க கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. இந்த வீடியோக்கு கீழேயே வந்து உங்களுடைய பேரை போட்டு 20க்குமே இதுலயே அனுப்பிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அந்த 10 கேள்விகளுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா அந்த யூடியூப் உடைய லிங்க்ல போயிட்டு உங்களுடைய பெயரை போட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அங்க பதில் அனுப்பணும். இந்த 10 கேள்விகளுக்கு இந்த குரூப் இந்த லிங்க்ல வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்களுடைய பெயரை போட்டு இந்த இதுதான் வந்து நீங்க ஷேர் பண்ணணும். சோ அது அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரியலையே அப்படின்லாம் நீங்க சொல்லிடக்கூடாது. எல்லாமே நம்ம தெரிஞ்ச ப்ரொசீஜர் தான். இப்போ வந்து சோசியல் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதனால கரெக்டா நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. பைபிளை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு காம்படிஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் 5 பேருக்கு மட்டும் உங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். லாஸ்ட் டைம் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். நீங்க பழைய யூடியூப் சேனல் இது வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். முன்னாடியே வந்து இதெல்லாம் அழகா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு அதை ட்ரை பண்ணனால திரும்பவும் பண்றோம். எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எனக்கு எப்படி 5 பேருக்கு தானே கிடைக்க போகுது, அந்த 5 பேர் பண்ணிட்டு போட்டு நம்ம ஒதுங்கி நிற்போம் அப்படின்லாம் கிடையாது. நான் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன். ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருக்கக்கூடியவங்க அந்த மந்த் எண்ட்ல அவங்க கடைசியில போயிடுறாங்க, வேற யாரோ ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்க. அது வந்து மாசம் மாசம் அது வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். அதனால எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இது என்ன காசு பணம் எதுவுமே கொடுக்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். அதனால கொஞ்சம் சர்ச் பண்ணி ஃப்ரீயா இருக்கக்கூடியவர்கள், நீங்க பிஸியா இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு கூகுள்ல சர்ச் பண்ணி போற டைம் தான் ஆகும். அதனால எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்போ என்ன லாஸ்ட் டைம் எல்லாம் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 10-12 பேர் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுக்கு மேல யாருமே வரல.
ஆனா நிறைய பேர் இருக்கிறீங்க. நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டத்தட்ட 1160 பேர் சப்ஸ்கிரைபர்ஸே இருக்கிறீங்க. அதுல அவ்வளவு பேர் இல்லைனாங்க அட்லீஸ்ட் ஒரு 500 பேராவது நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதனால யாரும் சோர்ந்து போக வேண்டாம், எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, எல்லாருமே ஆன்சர் அனுப்புங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமா ஆசீர்வதிப்பாராக. God bless you.